நான் இப்ப தானேம்மா வந்தேன், நான் இப்ப தானேம்மா நான் வந்தேன். என்ற பிள்ளைக்கு இப்படி நடந்தேன்னு எனக்கு என்ற பிள்ளைக்கு இப்படி நடந்தேன்னு தெரியாதே அம்மா.
இருந்திருக்கேன்னா நான் செக் பண்ணி நாளைக்கு உங்களுக்கு அறிவிப்பேன்.
மீடியாக்கள் சொல்லுவீங்க வழியா அவ்வளோ பேரும் சொல்லுவீங்க.
நான் அறிவி விசாரித்து தான் சொல்லுவேன். துரதிருஷ்டவசமான ஒரு மரணம் நடந்தது. இந்த மரணத்தில் மரணம் நடக்கின்ற பொழுது எங்களுடைய காரியாலயத்தில் இங்கு கடமை புரிகின்ற விசேட வைத்திய மகப்பேற்று நிபுணர் அந்த டெலிவரி இருந்திருக்கின்றார். அதே போன்று வைத்தியர்கள் இருந்திருக்கின்றார்கள், தாதிய உத்தியோகத்தர்கள், மருத்துவ மாதுக்கள் எல்லோரும் அந்த மகப்பேற்று விடுதியிலே இருந்து அந்த மகப்பேற்று நேரத்தில் இருந்திருக்கின்றார்கள். இது தொடர்பாக மேலதிகமாக நான் விசாரித்து முழுமையான அறிக்கையை உங்களுக்கு அறிவிப்பேன். அத்தோடு இரண்டு மரணங்கள் ஏற்பட்ட காரணமாக அதுக்குரிய முழுமையான போஸ்ட்மார்ட்டம் செய்து அதன் பின்னர் இந்த விசாரணை முழுமையாக செய்து பக்கச்சார்பு இல்லாமல் செய்து உங்களுக்கு நான் முழுமையான தகவலை சொல்ல முடியும்.
அந்த வைத்தியர் பேர் சொல்ல முடியுமா?
என் பிள்ளைய தவமா தகுந்து வைத்த பிள்ளைய என் பிள்ளைய கொண்டு விட்டாங்களே. இந்த டாக்டர் மாதிரி மேலே நீங்கள் நடவடிக்கை எடுக்க. இனிமே இந்த மாதிரி எந்த பிள்ளைக்கும் நடக்கக்கூடாதுப்பா. முதல்ல இந்த எந்த பிள்ளைக்கும் நடக்க ஒரு தாயவாது உள்ள விடலாம்ல, ஒரு தண்ணி குடிச்சு தான் கூட தெரியல என் பிள்ளை.